Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம மீல் ப்ரிப்ரேஷனில் குட்டி குட்டி விஷயங்கள் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை தான் போட்டிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறது சண்டே ஈவினிங்னாவே நெய் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு சேகரித்து வச்சுருந்த ஆடைகள் எல்லாம் அடித்து இந்த மாதிரி நெய் காய்ச்சி வச்சுக்குவேன். கடைகளில் போய் வாங்குறதில்ல, கடைகளில் வாங்குறப்ப கட்டுப்படியும் ஆகிறதில்ல. அதே சமயம் அதில் ஒரு விதமான வாசம் வந்துடுது, பசங்களுக்கு பிடிக்கிறதில்ல. இப்போ ஆடைகள் எல்லாம் அடித்து வெண்ணெய்களை தனியாக எடுத்தாச்சு. இந்த வெண்ணெய் எடுத்த மோரை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த மோரை என்ன பண்ணணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மோர் மிளகாய் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணதான் இந்த மோர் மிளகாங்க. ஒரு 1/4 கிலோ மிளகாயில் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நெய் காய்ச்சிறப்ப ஒரு 4 கல்லுப்பு போட்டுட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. வீட்டில் காய்ச்சிறப்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம முருங்கைத்தழை போட்டு காய்ச்சிறப்ப அயன் கண்டென்ட் அதிகமாகவும் இருக்கும். நெய் வந்துட்டு கொஞ்சமாக இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நான் காய்ச்சி வச்சுக்குவேன். ஏன்னா பசங்க தோசையிலேருந்து சாம்பார்லேருந்து சட்னி வரைக்கும் எல்லாத்துக்கும் நெய் கேட்பாங்க. அதனால் கடைகளில் போய் வாங்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. அதே மாதிரி நெய் காய்ச்சி பழகுனவங்க கண்டிப்பாக கடையில் வாங்க மாட்டாங்க. இப்போ வெண்ணெயெல்லாம் உருகி நெய் முறிஞ்சு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. இப்போ முருங்கைத்தலையை அதோடு போட்டுட்டு நல்லா முருங்கைத்தலை வெந்ததுக்கப்புறம் சலசலப்பு அடங்கினோடனே நெய்யை வடித்து வச்சிடலாம். இன்றைக்கி கிடைச்சது என்னமோ கொஞ்சமான நெய் தான் இருந்தாலும் நல்லா வாசனையோடு இருக்குது. பசங்களுக்கு உப்பு பருப்புலாம் வைக்கிறப்போ ஊற்றுறதுக்கு இது போதுமானது. இப்போ நெய் நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சிடலாம். வடித்து வச்ச உடனே மூடி வைக்கக்கூடாது. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மூடி வச்சுக்கோங்க. இந்த முருங்கைத்தலை உள்ளே போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதில் சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சு கொடுத்துருக்கேன். இல்லைன்னா எங்கள் வீட்டு குழந்தைங்க பவுலில் அள்ளி கொடுத்தோம்னா உடனே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்யில் வெந்திருக்கிற முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகம், அதனால் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு பயிர் முளைக்கட்டி வச்சுருவேன். இந்த வாரம் கொள்ளு எடுத்துருக்கிறேன். போன வாரம் பச்சை பயிர் எடுத்து முளைக்கட்டி வச்சுருந்தேன். அதோட வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கொள்ளை நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு டம்ளர் கொள்ளுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பாக்ஸில் ஊற வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எடுத்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்பவுட்டர் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. இந்த பாக்ஸ் இல்லைன்னா பிரச்சனை இல்லைங்க. வெறும் பாக்ஸில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு போட்டு வச்சிட்டிங்கனாவே முளைக்கட்டி வந்துடும். ஆனால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி புளிச்ச வாடை வந்துடும். அதனால நம்ம காலையில் வச்சுட்டு நைட்டு செய்கிறோம், இல்லை நைட்டு வச்சுட்டு காலையில் செய்கிறோம்னா அது ஓகே. அடுத்தது சுண்டல். ஸ்நாக்ஸுக்கு வாரத்தில் 2 தடவை சுண்டல் கொடுப்பேன். அதனால் அதை ஊற வச்சுட்டு பாதியை எடுத்து செஞ்சுட்டு பாதியை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஒரு டம்ளருக்கு இல்லை 2 டம்ளருக்கு ஊற வச்சுருங்க. இதெல்லாம் ஊற வச்சு வச்சுக்கிட்டோம்னா காலையில் எந்திரிச்சு செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இல்லைனா என்னடா செய்யறங்கிற யோசனையிலே பாதி நேரம் போயிடும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க.
அடுத்ததாக குக்கர் மெயின்டெனன்ஸ் தான். நம்ம வீட்டிலே நம்மளுக்கு ஃப்ரெண்டும் இதுதான், எதிரியும் இதுதான். ஏன்னா காலையில் நேரம் ஒன்றும் விசில் வராது, இல்லை வாசர் பிடிக்காது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாத இருக்கிறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. வாசர் அடுத்தது வெயிட், இது ரெண்டையுமே ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, சுடு தண்ணி, விம் லிக்விட் போட்டுட்டு நல்லா ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊறி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துருங்க. வாசரெல்லாம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு இழுத்து விட்டு அதே குக்கரில் போட்டு வச்சுருங்க. ஏன்னா வாசர் க்ளீன் பண்ணுறது நம்ம எப்பயாலும் ஒரு தடவை தான் பண்ணுவோம். பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவை இது ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளோட குக்கர் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். வெயிட்டு என்ன மாதிரி அடுப்புக்கிட்ட வச்சு வச்சு சூடு பண்ணி, அதாவது உருகி போயிடும் மேலே இருக்கிறது. அதுக்காக அந்த வேறு வெயிட்டு வாங்க முடியாது. ஏன்னா அந்தந்த வெயிட்டுக்கு அது தான் செட் ஆகும். அதனால் அதையே வச்சுக்குவேன் நான். எல்லாம் கழுவி அதோட வெயிட்டை அதே மூடியில் போட்டு வச்சுருவேன், வாசரையும் போட்டு வச்சுருவேன். நீங்களும் இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுக்குவீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த மாதிரி இந்த குக்கர் மூடி வெயிட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் இல்லைன்னா காலையில் நேரம் இல்லை மதியம் நைட்டு சமையலே ஆகாது. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். எடுத்து வைக்கிறப்பயே தண்டுகள் பெருசாக இருக்குதான்னு பார்த்து எடுத்து வைங்க. அதில் வேர் விட்டு வந்திருக்கும். அதை ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு இந்த தண்டுகள் எல்லாத்தையும் அதில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு 2-3 நாளில் வேர் குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே நல்லா முளைச்சி வந்துடும். அதே மாதிரி கொத்தமல்லியோட தண்டு தனியாக, இலைகள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரசத்துக்கு சட்னிக்கெல்லாம் இந்த தண்டு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டா காலையில் நேரம் அவசரம் இல்லாத சமைக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.